அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி, அதாவது ஆறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, இது போல இந்த நாளிற்கான பலன்களை முழுசா தெரிஞ்சுக்க போறோங்க. இதோட இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்? சனிக்கிழமை அப்படின்னாவே மண்ணையும் விண்ணையும் அளந்த பெருமாளுக்கு உகந்த நாள் தானே. சோ உங்களுக்கு வேண்டிய வரம் வேணும் அப்படின்னாக்கா வேங்கட நினைச்சு விரதம் இருக்க இந்த நாளை பயன்படுத்துங்க. எப்பேற்பட்ட சனி பகவானுடைய பாதிப்பு இருக்கட்டும், ஏன் ஏழரை சனியால பாதிக்கப்பட்டவங்களாவே இருந்தாலும் சரிங்க, அதுல இருந்து நீங்க மீண்டு வர்றதுக்கு ஒரே வழி எம்பெருமான சரணடைறது தான். சனி பகவான் வந்து ஆயுள்காரகன்னு சொல்றாங்க இல்லையா? இவர் யாரு? சூரியன் மற்றும் சாயாதேவியுடைய புதல்வர். இவரு சனி பகவானுடைய ஆதிக்கத்தை பொறுத்து ஒருத்தருடைய ஆயுள் காலமும் இருக்கு. சனியுடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பு வந்து பெருமாள் கிட்டதான் இருக்கு. சோ சனிக்கு அதிபதியாக இருக்கிறவரே யாருன்னு பார்த்தோம்னாக்க நம்முடைய பெருமாள் தான். அது எப்படிங்க சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் தானே எல்லாரையும் பிடிச்சி ஆட்டுவாருன்னு சொல்றாங்க, அவருக்கு எப்படி பெருமாள் வந்துட்டு அதிபதியா மாறினாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு முறை சனி பகவான் என்ன பண்ணாரு, கலியுகத்துக்கு முத முதலா வர்றதுக்கு ஆயத்தமானாரு. அப்போ எதிரில வந்த நாரதர் சொன்னாராம், ஆஹ் கலியுகத்துக்கு போற அப்படின்னா சரி, நீ வந்து இந்த பூலோகத்துல எங்க வேணா போ, யார வேணா துன்புறுத்து, ஆனா தவறி கூட வந்து திருமலை பக்கம் போயிடாத அப்படின்னு. அப்போ வந்து சனி பகவானுக்கு வந்து கொஞ்சம் கர்வம் இல்லையா, அது என்ன நான் எங்க வேணா போலாம், திருமலை பக்கம் மட்டும் ஏன் போகக்கூடாதுன்னு சொல்றேன், முதல்ல அங்கதான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் சனி பகவான் நான் பிடிச்சா யாரா இருந்தாலும் சரி எனக்கு கட்டுப்பட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு திருமலையில பாதம் பதிக்க போனாராமா. அடுத்த நொடியே தூக்கி வீசப்பட்டிருக்கார். மத்தவங்களை துன்பப்படுத்தி இன்பம் காணும் உனக்கு திருமலையில இருப்பது யாருன்னு தெரிந்தும் உன்னுடைய திருவிளையாடலை என்கிட்டே காட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு கோபம் கொண்டு நம்ம பெருமாளுடைய கோபத்தை பார்த்து சனி பகவான் நடுங்கியிருக்காரு. எல்லாரையும் துன்பப்படுத்தி மகிழும் என்னை வழிநடத்தும் பரம்பொருளே, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி அவருடைய பாதம் பிடித்து மன்னிப்பு கேட்டார். என்னை நினைச்சு வாழக்கூடிய பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்க கூடாது, இந்த நிபந்தனையோட மன்னிப்பு கொடுத்தாரு. இதோட சனி பகவான் வந்து என்ன கேட்டாருன்னா, என்னுடைய பிறந்த தினமான சனிக்கிழமையில யாரெல்லாம் உங்களை வழிபாடு செய்யறாங்களோ இந்த சனிக்கிழமையும் உங்களுடைய வழிபாட்டுக்கு வந்தனால நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னு. புரியுதுங்களா? பக்தருடைய விருப்பங்களை நிறைவேற்றுறதுக்கு, பக்தருடைய கோரிக்கைகளை ஏத்துக்கிறதுக்கும் சனிக்கிழமை வந்து பெருமாள் வந்து தன்னுடைய வழிபாட்டுக்கு வந்தனால ஏத்துக்கிட்டார். சோ பக்தர்கள் வேண்டக்கூடிய செல்வம், ஆயுள், ஆரோக்கியம் எல்லாத்தையுமே நீங்க எந்த ஒரு குறையும் இல்லாம வேண்டலாம். வேண்டிய வரம் கண்டிப்பா அந்த சனிக்கிழமையில பெருமாள் கிட்ட கிடைக்கும். சோ அந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து அன்பு சொந்தங்களே, இன்றைய நாள்ல சங்கடங்கள்ல இருந்து நம்மளை காத்தருளக்கூடிய வேங்கடனை வழிபாடு செய்வோம். சனி பகவானுடைய உக்ர பார்வையே நம்ம மேல இருந்தா கூட சரிங்க, அது நம்மளை ஒண்ணும் பண்ணாத அளவுக்கு வேங்கடனுடைய துணையே இன்னைக்கு நமக்கு பெருந்துணை. இதோட இந்த நாள்ல நீங்க பக்கத்துல கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு கண்டிப்பா துளசி மாலையோட போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. வரும்போது துளசி தீர்த்தத்தையும் துளசியும் கொண்டு வந்து வீடு முழுக்க துளசி தீர்த்தத்தை தெளிச்சு விட்டு வீட்டுல கூடிய எல்லாரும் துளசி தீர்த்தத்தை பருகிட்டு அந்த துளசியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டு பூஜை அறையிலையோ ஒரு கைப்பிடி அளவுக்கு இல்ல ஒரு கொஞ்சமாவது துளசி இலைகளை இப்படி பணப்புழக்கம் இருக்கக்கூடிய இடங்கள்ல வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்க தொழில் பண்றீங்க அப்படின்னாக்கா உங்க கல்லாப்பெட்டியில வைக்கிறதுவே நல்லதுதான். சரிங்களா? ஸோ இந்த நாள்ல வேங்கடனை வழிபாடு செய்வோம். வேதனைகளிலிருந்து நம்மளை காத்துப்போம். முடிஞ்ச அந்த நாள் முழுக்க ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். புரியுதுங்களா? சரி, இந்த நாளிற்கான பலன். சிம்ம ராசி, பதவி உயர்வுடன் சம்பள உயர்வும் கிடைக்கூடிய நாளா இன்னைக்கு அமையப்பெறுது. குறிப்பா வியாபாரத்துல போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி காண்பீங்க. இழந்த மரியாதை மீண்டும் பிடித்து விடுவீங்க. நிதானத்தோட செயல்படுறது நல்லதுங்க. உத்தியோகத்துல மேலதிகாரியுடைய கட்டளை நிறைவேற்றி நற்பெயரை பெறுவீங்க. நீரிழிவு நோயால பாதிக்கப்படுறவங்க இன்னைக்கு இனிப்பு பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கல்ல நிதானத்தை கையாளுங்க. குடும்ப தலைவருக்கு டெபாசிட் செய்து நிரந்தர பண வருமானத்துக்கு வழிவகை உண்டு. தம்பதியில பொறுத்த வரைக்கும் வெளியே சொல்லாத வண்ணம் அன்பை பரிமாறி கொள்வீங்க. உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். குடும்ப தலைவிகள்லாம் நகை சீட்டுல பணம் போட துவங்குவீங்க. மாமியார் வீடு தங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும். வங்கி கடன் உதவி கிடைக்கும். வேலையாட்கள் கிட்ட உதவிகள் உண்டு. காதல் விவகாரத்துல அவசரப்படாதீங்க. உயர்கல்விகள்ல வெற்றி உண்டு. உடலில் வந்து மாதவிடா பிரச்சனை தீரும். பல ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போவீங்க. உத்தியோகத்திலுமே பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். அதே நேரம் வேலை சுமையும் கொஞ்சம் அதிகமாகும். சொந்தமா தொழில் செய்றவங்களுக்கு லாபம் இரட்டிப்பாகுங்க. படிக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டு துறையில சாதனை புரிவீங்க. இளம் பெண்களுக்கு தங்களுடைய ஜாதகத்துக்கு ஏற்ப நல்ல வரன் அமையும். பிள்ளையுடைய பிடிவாத போக்கு இன்னைக்கு மாறுதுங்க. கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க. அதே போல வீடுகள்லயே கூடுதல் அறை கட்டுறது, வீடு கட்டுறது இது போன்ற முயற்சிகள் இன்னைக்கு பலித்தமாகும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்துல உள்ள கோப்புகளை பாதுகாப்பா வச்சுக்கிறது நல்லதுங்க. தங்களுக்குரிய மரியாதை கிடைக்கும். பாக பிரிவினில இருந்து வந்த பிரச்சனைகள் குறையுது. கோர்ட் கேஸ் வழக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். குழந்தைகளுடைய எதிர்காலம் குறித்து முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. அதே போல படிக்கூடிய மாணவர்களே, உங்களுடைய வகுப்பறையில் இருக்கக்கூடிய சக மாணவர்களை பகச்சிக்காதீங்க. உடல்நலம் சிறப்பா இருக்கும். நீண்ட கால பிரச்சனைக்கு இன்னைக்கு தீர்வு கிடைக்கும். சொந்த தொழில் செய்கிற பெண்களுக்கு வெளியில வாங்கிய கடன் பாக்கிகள் தீர்ந்துவிடும். வீட்டிற்கு நண்பர்கள் வந்து போவாங்க. வெளி வட்டத்துல மதிக்கப்படுவீங்க. இடுப்பு வலி, மூட்டு வலிலாம் வந்து போங்க. முன் கோபத்தை தவிர்த்துக்கோங்க. உத்தியோகம் சாதகமா இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகள் உத்தியோகத்துல நிறைவேறும். தம்பதியில பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுப்பீங்க. அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட உதவிகள் கிடைக்கும். சொந்த தொழில் செய்கிற பெண்களுக்கு உங்க கீழே வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கள் கிட்ட உங்களுடைய குடும்ப விவகாரங்களை பகிர்ந்துக்காமல் இருக்க வேண்டும்.
தொழில் நிமித்தமா ஒரு சிலருக்கு வந்து வெளிநாடு பயணம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளி வட்டாரத்துல மதிக்கப்படுவீங்க. ஆன்மீக பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கெட்டும், பெற்றோருடைய ஆதரவு பெருகும். மத்தவங்களுக்கு கொஞ்சம் செலவு செய்து பெருமைப்படுவீங்க. அதிகார பதவியில இருக்கிறவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. வியாபாரத்தை பெருக்குவீங்க. உத்தியோகத்திலும் புதிய முயற்சிகள் பலித்தமாகும். சொல்லப்போனா இந்த நாள் சிறப்பான நாள் தான். புதிய முயற்சிகளும் சாதகமாக முடியும். உடைய காரியங்கள்ல அனுகூலம் உண்டாகுது. உங்களுடைய தேவை அறிந்து உங்களுடைய நண்பர்கள் உதவி செய்வாங்க. மத்தவங்க கிட்ட பேசுறப்போ பொறுமையை கடைபிடிங்க. குடும்பத்துல அந்நியருடைய தலையீடு அனுமதிக்க வேண்டாம். வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் வழக்கம் போலவே இருக்கும். மேலும் இன்னைக்கு நினைச்சது எல்லாமே நிறைவேறுங்க. நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகுது. புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். புகழ்மிக்கவர்களுடைய தொடர்பு போன் மூலம் கிடைக்குங்க. இதோட புதிய சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தைரியமா செயல்படுவீங்க. கடினமான சூழ்நிலையும் சமாளிக்க புதிய யோசனைகள் பிறக்கும். புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இது போல நல்ல பலன்கள் இன்னைக்கு உண்டு. பெண்களுக்கு புதுசா தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வருமானம் அதிகமாகுது. நிதி ஆதாயத்துக்கான புதிய வாய்ப்புகளை பெறுவீங்க. சில நல்ல செய்திகளுமே உங்களை தேடி வரும். வரவும் சூழலும் இனிமையாக இருக்கும். கடின உழைப்பிற்கான நல்ல மதிப்பை பெறுவீங்க. கடினமான வேலையை கூட இன்னைக்கு வந்து ஈஸியா செஞ்சு முடிப்பீங்க. உங்க திட்டங்களை எல்லாமே சரியாக இன்னைக்கு செயல்படுத்த வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்திலுமே லாபத்திற்கான வாய்ப்புகள் அதிகங்க. இந்த வேலையை மாத்த திட்டமிட்டு இருந்தாக்க அதற்கு நீ எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை தர்றவங்களுக்கு நல்ல சம்பளத்துல நல்ல வேலை கிடைக்கும். புதிய இலக்குகளை நிர்ணயித்து செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா எதிர்பார்த்த வெற்றியும் பெற முடியும். சிறிய விஷயங்களை கூட புத்திசாலித்தனமாக கையாள்வது நல்லதுங்க. உங்களுடைய இல்லற வாழ்க்கையில மகிழ்ச்சியை உணர்வீங்க. மன அமைதியை வளர்த்துக்கொள்ள முயற்சி பண்ண போறீங்க. உங்களுடைய காதல் உறவுகள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. பிள்ளையுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். சொல்லப்போனா இந்த நாள் உங்களுக்கு நம்பிக்கை நிறைந்த நாளுங்க. எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரி, சரியான திட்டமிடுதல் தேவை. சிறப்பா சொன்னாக்க இந்த நாள் முழுக்கவே உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும் நாள் தான். வியாபாரமா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், முன்னேற்றம் காணப்படுவீங்க. வருமானம் அதிகரிக்குது. பூர்வீக சொத்து கைக்கு வரும். தந்தையாருடைய மனம் கோணாத வகையில நடந்துப்பீங்க. ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கோங்க. உறவுக்காரங்கிட்ட அன்பா பழகுங்க. வேலை இடத்துங்கள்ல அக்கறையோட நடந்துப்பீங்க. யோகமான பலன் இன்னைக்கு கூடி வருதுங்க. மேலும் இந்த நாள்ல கடந்த கால அனுபவங்களை நினைச்சு மனசுல சந்தோஷம் பொங்குங்க. வீடு, வண்டி, வாகனத்தை சீர் செய்வீங்க. பிள்ளைகள் கேட்டதை வாங்கி கொடுப்பீங்க. அலுவலக பணிகள்ல திறம்பட செயல்பட போறீங்க. வியாபாரத்துல பெரிய அளவுல முயற்சி செய்ய போறீங்க. எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். குழப்பங்கள் நீங்கி மன நிம்மதி கிடைக்கும். மனைவி வழியில மதிப்பு உயரும். தாயாருடைய விருப்பத்தை நிறைவேற்ற போறீங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகும். வியாபாரம் சூடு பிடிக்கும். நல்ல லாபத்தை பார்க்கலாம். அலுவலகத்துமே அமைதி காப்பது நல்லது. இதையடுத்து கௌரவ பதவிகள் தேடி வரும். உடன்பிறப்புகள்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பகை நீங்குது. எதிர்பார்த்த விலைக்கு பூர்வீக வீடு விற்பனையாகும். சொந்த ஊர்ல மதிக்கப்படுவீங்க. ஷேர் கமிஷன் வகையிலால பணம் வரும். அதே போல பழைய பிரச்சனைகளை பேசி தீர்க்க போறீங்க. கையில பணம் பொருளும் சொத்து பிரச்சனைகளும் தீருதுங்க.
முக்கிய பிரமுகருடைய சந்திப்பால மனசு நிறைவு பெறும். வியாபாரத்திலுமே புதிய யுக்திகளை கையாளுவீங்க. புதிய முதலீடுகளை செய்ய போறீங்க. தொட்டதெல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பை சேர்க்கும். மேலும் குடும்பத்துல எல்லாமே நல்லபடியா நடக்கும். சொந்த பந்தங்கள்கிட்ட அனுசரணை நடந்துக்க போறீங்க. புதிய பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்திலுமே ஒரு சிலருக்கு பதவி உயர்வுக்கும் வாய்ப்பு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல மனசுல இருந்த கவலைகள் மறையுது. பெற்றோர்கள் ஒத்துழைப்பா இருப்பாங்க. வெளி வட்டாரத்துல மதிப்பு உயருது. நெருக்கமானவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. எதிர்பாராத சிலருடைய சந்திப்பு இன்னைக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். வியாபாரத்துல லாபங்கள் இருக்கு. உயர் அதிகாரிகளிடத்துல முக்கியத்துவம் ஏற்படும். சமூக பணிகள்ல மேன்மை ஏற்படுது. ஒட்டு மொத்தமா இந்த நாள் வெற்றிகள் குவியக்கூடிய நாள் தான். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடமேற்கு. அதிர்ஷ்டகரமான எண் ஆறு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம். சோ இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மூன்று நட்சத்திரங்களை பொத்தாம் பொதுவா நம்ம சிம்ம ராசி சொல்லுவோம் இல்லையா? இதுல முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்பவே ஒத்துழைப்பான நாளுங்க. மேலும் நினைச்சது நடக்கும். குடும்பத்தாருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீங்க. அடுத்து பூரம் நட்சத்திரம். வியாபாரத்துல ஏற்படுத்த நெருக்கடிகள் விலகுது. பணவரவு திருப்தியை கொடுக்குது. ஒரு வார்த்தையில் சொன்னாக்க விருப்பமான நபருடைய சந்திப்பு உங்களுக்கு சந்தோஷத்திற்கு குறை வைக்காது. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கு மேன்மையை தரக்கூடிய நாள். திட்டமிட்டு செயல்படுவீங்க. லாபத்தை பார்ப்பீங்க. வெளியூர் பயணங்களால பண ஆதாயம் உண்டு. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த நாள் இனிய நாள் தான். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாட்களாக அமையணும்னு சொல்லி அந்த தெய்வத்துக்கிட்ட உங்கள் சார்பா மனசார வேண்டிக்கிறோங்க. நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்றைய தினம் நீங்க வேணுனது எல்லாத்தையுமே அந்த தெய்வங்கள் கொடுக்கட்டும். வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன். குறிப்பா உங்களுக்கு இன்னைக்கு பெருமாளை பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமோ நாராயணா இந்த மந்திரத்தை எழுதுங்க. இதை எழுதுறப்பவே உங்களுக்கு பெருமாளுடைய அனுகிரகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நல்லதுங்க.